ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு 11:29. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பெற்றவர்களின் குணாதிசயங்கள் பிள்ளைகளின் செயலில் வெளிப்படுவதை நாம் அநேக நேரங்களில் பார்த்திருப்போம். இதே போன்று ஆண்டவராகிய இயேசு நமது தகப்பனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது நம் முன் செய்த நற்காரியங்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது அல்லவா? அவைகள் நாம் பிறருக்கு முன் மாதிரியாக வாழவும் நமக்கு ஊன்றுகோலாகவும் இருக்கும். இயேசு செய்த பிரசங்கங்கள் முழுவதையும் 4 சுவிசேஷங்களில் படிப்போமானால் நற்குணத்தில் வளருவது, பிறரை மனதார மன்னிப்பது, அன்பு காட்டுவது, விட்டு கொடுப்பது, சத்துருக்களை சிநேகிப்பது, சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பது, தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்வது, நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபிப்பது, இப்படியாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டினார். தன்னை அவமானப்படுத்திய மக்களுக்காக பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று ஜெபித்த போது அவரது அன்பும் கருணையும் மன்னிப்பும் சிலுவைப்பாடுகளில் வெளிப்பட்டதே. தேவ பிள்ளையே, சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள இயேசுவின் குணாதிசயம் இன்று நம்மில் வெளிப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்மை பார்த்து ஆச்சரியப்படுகிறவர்களிடம் அப்பாவை போல என்று சொல்லும்படி நாம் வாழ வேண்டும். இயேசுவை முன்மாதிரியாக கொண்டு அவரது நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரை போல வாழ முற்படுவோம். பரிசுத்தாவியானவர் நமக்கு துணை செய்வார். உங்களை காண்பவர்கள் இயேசுவை காணட்டும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தகப்பனே, சாந்தமும் மனத்தாழ்மையும் மிக்க உமது சாயல் இன்று என்னில் வெளிப்படுவதற்கு உண்மையான உள்ளத்தோடு எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்து சரி செய்து கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்பா, சுத்த இருதயத்தை எங்களிலே சிருஷ்டியும். உமக்கு பிரியமில்லாத அனைத்து காரியங்களையும் எங்கள் வாழ்விலிருந்து அகற்றி உமக்கு உகந்த பாத்திரமாக எங்களை உபயோகப்படுத்தும். எங்கள் வாழ்வில் எல்லா பயங்கள் நீங்கி சந்தோஷமும் சமாதானமுமான வாழ்க்கை வாழ வழி நடத்துங்க. எவ்வித உபத்திரவங்கள், துக்கங்கள், பாடுகளிலிருந்தும் விடுவித்து ஜெயமான வாழ்க்கை வாழ அனுகிரகம் செய்தருளுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் உம்மை விட்டு விலகாத வாழ்க்கை வாழவும், பாடுகள், கஷ்டங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்கள், மது, கஞ்சா போன்ற பலவிதமான பாவ அடிமைத்தனத்தில் சிக்கியுள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரட்சிக்கப்படவும் பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் தேவரீர் இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு வியாதி படுக்கையில் உள்ள மக்களுக்கும், மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிற மக்களுக்கும், கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கும், தொடர் சிகிச்சையில் உள்ள மக்களுக்கும், முதிர் வயதிலும் பலவீனத்தோடு சுகவீனமோடு வாழுகிறவர்களுக்கும், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என வாக்குத்தத்த தேவன்தாமே இரக்கம் பாராட்டி சுகமளித்து பூரண ஆயுசுடன் வாழ கிருபை செய்தருள மன்றாடுகிறோம். குடும்பங்களில் பற்பல பிரச்சனைகளினாலும் மனக்கலக்கத்தினாலும் வியாகுலத்தோடு இருதய பாரத்தோடு சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு வேண்டிய மன நிறைவையும் மன அமைதியும் தந்தருள ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கண்களில் தயை கிடைத்து சுதந்திரமாகிய பலனை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட தேவன் இரக்கம் செய்திடுங்க. திருமணத்திற்காக காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ஏற்ற காலத்தில் தேவனுடைய பரிபூர்ண திட்டம் நிறைவேறிட ஜெபிக்கிறோம். பாரத தேசத்தின் ஆளுமை பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் விசேஷித்த ஞானத்தை தந்தருளவும் அவர்கள் ரட்சிக்கப்படவும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உள்ள அனைத்து கருத்து வேறுபாடுகளும் நீங்கி தேசம் சுபீட்சமடையவும் செழிப்புடன் மக்கள் சமாதானத்துடன் வாழவும் வேண்டுதல் செய்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பாதுகாத்து சுகப்பிரசவத்தை தந்தருளவும் தாயும் சேயும் சுகபத்திரமாய் காத்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் சாலை விபத்துகள் ஏற்படாதவாறு வாகன ஓட்டிகள் கவனமாய் செயல்படவும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டத்துக்குள்ளானவர்கள் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுங்க. அனுதினம் கர்த்தருடைய சந்நிதியில் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் அருளிய ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.